என்ன நடக்குது, என்னதான் நடக்குதுன்னு தெரியலை. இது வந்து ஒரு bigg boss ஹவுஸா இல்லை லவ்வர்ஸ் பார்க்கான்னு தெரியலை. அதுதாங்க விஷாலும் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்கா தர்சிகாவோ எல்லாம் மீறி போகிறாங்கன்னே சொல்லலாம். ஒவ்வொரு போட்டியாளருமே வந்து எப்படி கேமை முன்னுக்கு கொண்டு போகலாம், எப்படி விளையாடலான்னு யோசித்து யோசித்து விளையாண்டுக்கிட்டு இருக்கிற போது இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க தெரியுமா? எப்படி லவ்வை வந்து டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிறத மட்டும் தான் மைண்டில் வச்சுருக்காங்க. தர்ஷிகாவுக்கு ஞானம் பிறந்துச்சான்னு தெரியலை. இப்போ நேற்று நேற்று மார்னிங்லேருந்து விஷாலை விட்டு கொஞ்சம் தள்ளி இருந்த மாதிரி இருந்துச்சு. அது ஏன்னா விஷால் வந்து அன்சிதாவோட கொஞ்சம் க்ளோஸாக இருக்கிறத பார்த்து இவங்க காண்டாகுனாங்களான்னு தெரியலை, கொஞ்சம் தள்ளியே இருந்தாங்க. ஆனாலும் இந்த சாம்பிராணி விஷால் வந்து அந்த பொண்ணை விடுறதா இல்லை. மார்னிங் ஆகுனா ஷிஃப்ட்டு அந்த மாறி மாறி ஒர்க் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி மார்னிங் ஆகுனா அன்சிதாவோடையும் நைட் ஆகுனா தர்ஷிகாவோடையும் கடலை போட்டுக்கிட்டே இருக்கார். நேற்று பார்த்தீங்கன்னா எல்லாருமே வேலை செஞ்சுட்டு தூங்கி டயர்டில் வந்து தூக்கம். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்கன்னா நைட்டு சரியாக ஒரு மூணு மணி இருக்கும் விடிய கொஞ்சம் கிட்ட. இந்த டைம்லேயும் வந்து அவங்களோட காதல் லீலைகளை வந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. விஷால் வந்து ஒரு கூச்சமே இல்லாத பையன். அதுக்கேற்ற மாதிரி தர்ஷிகாவும் அவங்களோட கேமை விளையாடாமல் வந்து ரொம்ப அந்த லவ் இதுகளுக்கே போய்கிட்டே இருக்காங்களோன்னு தோணுது. இந்த பொண்ணு தூங்க போகிற போது இவருக்கு வந்து கட்டிப்பிடி வைத்தியம் வேற கேட்குது. அக்கா வந்து கேட்டு வாங்கிக்கிறாரு. இந்த பொண்ணு நைட்டில் போயிட்டு கட்டி பிடிச்சி இதெல்லாம் வந்து இந்த ஷோவுக்கு வந்து சரியான ஒரு இதாக தெரியலை. இருந்தாலும் என்ன நடக்குதுன்னு தெரியவில்லை. இவங்க ரெண்டு பேர்த்துல யாராவது ஒரு ஆள் வெளியே போனால் தான் இன்னொரு ஆளோட கேம் வந்து நல்லா போகும்னு நினைக்கிறேன். இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.